எனவே அவங்க வந்து தொடர்ந்து நாலாவது முறை தனிச்சு நிற்கனால மக்கள் நம்பிக்கை பெறாங்க. ஐந்தாவது முறையும் தனிச்சு தான் நிற்பாங்க. தனிச்சு நிற்க தான் அவங்களுக்கு மெரிட். சீமான் அதை தனிச்சுங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது இந்த வால்யூம் எப்படி இருக்குன்னு பார்த்து இதோட பெரிய ஒரு வால்யூம் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துரும். மக்களை நம்பி நம்மளை நம்பி தனிச்சு நிற்கிறாரு சீமான்ங்கிறது வந்து பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்கும். பஞ்சாப்ல இப்படி தான் ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிச்சாங்க. தொடர்ந்து தனிச்சு நின்னா சீமான் பஞ்சாப்ல ஆம் ஆத்மியை பிடிச்ச ஆட்சியை பிடிச்ச மாதிரி ஆட்சியை பிடிச்சி மக்கள் மனநிலையில உள்ள பெரிய மாற்றம் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீமான் அதை உணர்ந்திருக்கிறாரு. எத்தனையோ தொழிலதிபர்கள் அவர்கிட்ட பேசி பழகி நயவஞ்சகர்களாக தங்கள் சுய லாபத்துக்காக நயவஞ்சகர்களாக தங்கள் சுய லாபத்திற்காக பேசக்கூடியவங்கள்லாம் சீமான் உணர்ந்திருக்கிறார். காரணம், அவர் வந்து தனித்து போட்டியிடணும் சாதிக்கணுங்கிற முடிவோட வந்தவர், தீர்க்கமான ஒரு முடிவோட வந்தது. பிரபாகரன் மகன் தனித்தே போட்டியிடணுங்கிற முடிவோட வந்த ஒரு சீமான்ங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆரம்ப கட்டத்தில் அவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது கூட கொடுத்த சுலோகம் நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்றுன்னு தான் அவர் வந்தாரு. மாற்றுங்கிறதுல அவர் செல்ல செல்ல அவருக்கு வந்து வாக்கு வலிமை மிகப்பெரிய அளவில் கூடும். இது மக்களவை தேர்தல் சீமானுக்கு என்ன ரோல்னு கேட்டாங்க. மக்களவை தேர்தலில் சீமானுக்கெல்லாம் தேவையான்னு கேட்டாங்க. சீமானுக்கு என்ன இருக்குன்னு கேட்டாங்க. 2 to 3% தான் வாக்கு வரும்னு சுமன் ஸ்ரீராமன்கள் பதிவு பண்ணாங்க. இதெல்லாம் வந்து தவறுங்கிறது தேர்தல் முடிவு தெரியும். மக்களவை தேர்தலிலே சீமான் 2 மடங்கு 3 மடங்கு சாதிச்சிட்டாருன்னா சட்டமன்ற தேர்தலில் ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும் போது ஒட்டுமொத்த தமிழகமே திரும்பி பார்க்கும். சட்டமன்றத்தில் எடுத்த அவர் வாக்கை விட பல மடங்கு வாக்கு அடுத்த சட்டமன்றத்துக்கு வரும். 5 ஆண்டுகளில் வரக்கூடிய நியூ ஓட்டர்ஸும் சீமானை நோக்கி நகருவாங்க. உண்மையான மாற்று, தெளிவான மாற்று, உறுதியான மாற்று, வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழியில தெளிவா நிற்கிறார் சீமான்ங்கிற இமேஜ் கிடைக்கும். சோ 2 மடங்கு 3 மடங்குக்கு மேல் வாக்க சீமான் மக்களவையிலே உயர்த்தும் போது சட்டமன்றத்தில் அது 3 மடங்கு 4 மடங்குக்கு மேல சட்டமன்ற வாக்கையை சீமான் உயர்த்துவார் என்ற கருத்து தான் வரும். அப்பொழுதும் சுமன் ஸ்ரீராமன்கள் சவுக்கு சொல்ல போகிறார்கள் என்று நான் பார்க்க வேண்டும்.